அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த புனித ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் எதிர்பார்த்தவர்களாக ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் மேலே நல்லெண்ணம் தான் வைக்கணும். அல்லாஹ் எனக்கு நல்லதை தான் கொடுப்பான், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் என்னுடைய காரியத்தை சீராக்கி கொடுப்பான். எனக்கு எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அதை கூடிய சீக்கிரத்திலே அல்லாஹ் அதை சரிப்படுத்தி கொடுத்துருவான். நான் எதிர்பார்க்கிற நலவை சீக்கிரமாக நம்ம கை கொண்டு வந்து கொடுத்துருவான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அல்லாஹ்வின் மீது நமக்கு இருக்கணும். எப்பொழுதும், எந்த நேரத்திலும், எல்லா சூழ்நிலையிலும், எல்லா காலத்திலும் இந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இன்ன ஹுஸ்னல் லன்னி மின் இபாதி மின் இன்ன ஹுஸ்னல் லன்னி பில்லா. யாரு அல்லாஹ்வின் மீது நல்ல எண்ணம் வைக்கிறாங்களோ, மின் ஹுஸ்னி மின் இபாதத்தில்லா, அது சிறந்த இபாதத் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அல்லாஹ் மேலே முழுமையான நல்லெண்ணம் வைக்கிறது ஒரு சிறந்த இபாதத். எந்த நேரத்திலும் எல்லா சமயத்திலையும் நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையாக ந நல்லெண்ணம் வைக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், நபிமார்கள் எல்லாம் முடியாத காரியத்திற்கூட அல்லாஹ்வின் மீது கிடைக்கும் என்று நல்லெண்ணம் வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாமல் போயிட்டாங்க. கிணத்துல தூக்கி போய் போட்டு எங்கே இருக்கிறாருன்னே தெரியல.
அழுது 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 கவலைப்பட்டு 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 கண் பார்வையே போயிடுச்சு, உடம்பு ரொம்ப இழைச்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் சொன்னாங்களா, ஏன் இப்படி யூசுஃபே நினைச்சு நினைச்சு உங்க கண்ணும் போயிடுச்சு, நீங்களும் இழைச்சி போயிட்டீங்க, இன்னும் சொல்ல போனா எது வரைக்கும் நீங்க மௌத்தாகிற வரைக்கும் யூசுஃபையே நினைச்சிட்டு இருப்பீங்க போல தெரியுதே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போய் பல வருஷங்கள் ஆயிடுச்சு, இன்னும் யூசுஃபுக்கானா யூசுஃபுக்கானா யூசுப் நிலைமை என்ன ஆச்சு, இதே கவலையில் இருக்கிறீங்களே. பல வருஷங்கள் காணாமல் போனது கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. காணாமல் போனது பன்னெண்டு வயசுல, அத்தாவும் புள்ளையும் சந்திச்சுக்கிறது எண்பது வயசுல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பன்னெண்டாவது வயசுல அதிகமாக கிணத்துல போடுறாங்க. அப்படியே இருக்கிறாங்க கண்ணுக்கு மறவா. எந்த வயசுல? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எண்பதாவது வயசுல தான் அத்தாவும் புள்ளையும் சந்திச்சுக்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் புள்ளைய பார்க்குறாங்க. எவ்வளோ காலங்கள் புள்ளைய நினைச்சு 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 உடம்பே உருகி போயிடுச்சு. இப்போ மக்கள் எல்லாம் சொன்னாங்க, ஏன் யூசுப் பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க, போய் பல வருஷம் ஆயிடுச்சு, ஏன் அதையே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னும் போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா, இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலையையும் சஞ்சலத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலே முறையிடுறேன், அல்லாஹ் மேல நான் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு பதில் சொன்னாங்களா. எவ்வளோ காலங்கள் ஆயிடுச்சு புள்ள காணா போய், இருந்தாலும் அல்லாஹ் என்னுடைய பிள்ளையை கொண்டு வந்து சேர்ப்பான் என்று அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வச்சிருந்தாங்க, நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அல்லாஹ் என் பிள்ளைய என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்துச்சு. பல காலங்கள் பல வருடங்களுக்கு பிறகு கூட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அல்லாஹ் மீது இருந்த நல்லெண்ணத்தின் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல வருடங்களுக்கு பிறகு குடும்பத்தை ஒன்று சேர்த்து கொடுத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், குர்ஆன் இந்த வரலாறு சொல்லுது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க, யா அல்லாஹ், என் நரம்பு எல்லாம் நலிந்து போயிடுச்சு, பலவீனமாயிடுச்சு, என்னுடைய முடியும் நரைச்சி போயிடுச்சு, வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் சொல்றாங்க, வலம் அக்கும் பி துஆயிக ரப்பி ஷகியா, ஆனா இது வரைக்கும் நான் வாங்கிட்ட கேட்டு நான் வெறுமையா ஆனதில்லை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் ஒரு அப்ளிகேஷன் போடுறாங்க பாருங்க. எனக்கு வயசாயிடுச்சு, நரம்பெல்லாம் நாடி நரம்பு இத்து போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி வயசு ரொம்ப ஆயிடுச்சு, நரம்புல தெம்பு கிடையாது, முடிய நரைச்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் சொல்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் நான் உன்கிட்ட கேட்டு நீ என்ன வீணாக்கினதில்லை, கேட்டது கொடுக்காம இருந்ததில்லை அப்படின்னு அல்லாஹ்விடத்தை துவா செய்கிறாங்க. எப்போ கேட்குறாங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ எனக்கு ஒரு புள்ள வேணும்னு கேட்குறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை அல்லாஹ் கொடுத்தான். இப்போ அல்லாஹ் மேலே கொடுப்பான் அப்படிங்கிற நல்லெண்ணம் நமக்கு நமக்கு இருக்கணும். இன்னொன்று இருக்கு, எங்கெங்க கிடைக்க போகுது, அல்லாஹ் எங்கே கொடுப்பான், இந்த நினப்பு வரவே கூடாதான். இந்த நினப்பு வரவே கூடாது. லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நிராசை அடையாதீங்க. எந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அவனுடைய கஜானா ரொம்ப பெருசு, அவனுடைய கஜானா ரொம்ப பெருசு, நமக்கு அவனால் கொடுக்க முடியுமா, கொடுக்கறதுக்கு சக்தி இருக்குதா அப்படிங்கிறது தான் அவன் மேலே கெட்ட எண்ணெய் வைக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்கிறதுக்கு நம்ம வைக்கக்கூடிய அளவு. நான் கேட்டது அல்ல எங்க கொடுப்பான், அவன்கிட்ட இருக்குமா, அவனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி அது ஆயிடும். அதனால எந்த சமயத்திலும் நாம அல்லாஹ்வின் மீது நல்ல எண்ணம் தான் வைக்கணும். கிடைக்கும் எனக்கு, நான் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான், நான் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றதாக, அன இந்த லன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் எப்படி நினைக்கிறானோ அப்படி நான் நடந்துக்கிறேன். என்னுடைய அடியான் எப்படி என்னிடத்தில் நடந்து கொள்கிறானோ அப்படி நான் நடந்து கொள்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றதா, அல்லாஹ் மேல நம்ம நல்ல எண்ணம் வச்சா அது நடக்கும். எங்க கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணம் வச்சா அது கிடைக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. நீங்க அல்லாஹ்விடத்துல துஆ கேட்குறீங்க, அல்லாஹ்விடத்துல துஆ கேட்குறீங்க, என்னுடைய துஆ அல்லாஹ் ஏத்துக்குவான், நான் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு நீங்க என் நினைச்சீங்கன்னு சொன்னா, நல்ல எண்ணம் வச்சீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த துஆ உங்களுக்கு கபூலாகும். கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், சில சமயத்தில் உடனே கொடுத்துட முடியாது. நமக்கு எந்த சமயம் எந்த நேரத்தில் எப்படி கொடுத்தா நல்லா இருக்குன்னு ரப்புக்கு தான் தெரியும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்விடத்துல ஒரு துஆவை கேட்டுட்டு கிடைக்கும் என்று நம்பிக்கை வைத்தால் அது கிடைக்கும்.
எப்போ அந்த துஆ மறுக்கப்படுது? அந்த துஆ எப்பொழுது தூக்கி ஓரம் போடப்படுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் துஆவை அல்லாஹ் எங்கேருந்து ஏற்றுக்க போறான்? நான் கேட்டது அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? எங்கேருந்து கொடுக்க போறான்? கொடுக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த துஆவை ஓரம் கட்டிடுறான். ம், என் மேல உனக்கு நல்ல எண்ணமே கிடையாது, உன்னுடைய இந்த துஆவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ கொடுத்தா கொடு, கொடுக்கலனா போ அப்படின்னு அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடாது. நீ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் இருந்தால்தான் நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய உடம்பு. சில பேருக்கு நோய் இருக்கலாம், சில பேருக்கு பண கஷ்டங்கள் இருக்கலாம், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான சோதனைகள், பலவிதமான சிரமங்கள். இந்த சமயத்தில் நாம் எப்படி நினைக்கணும்? இந்த பிரச்சனை எல்லாத்தையும் அல்லாஹ் எனக்கு நீக்கிடுவான், இந்த பிரச்சனைகளை எல்லாம் அல்லாஹ் எனக்கு தூரமாக்கிடுவான், நீக்கிடுவான், என்னுடைய கடனை தீர்த்துடுவான், என்னுடைய பிரச்சனை தூரமாக்கிடுவான், என்னுடைய நோயை ஷிஃபாவாக்கிடுவான். இந்த நம்பிக்கை இருக்கணும். எனக்கு எங்கே நோய் சரியாக போகுது, எனக்கு எங்கே நோய் சரியாக போகுது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கிராமவாசி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. வீட்டுக்கு போனாங்க, வயது முதிர்ந்தவர். வீட்டுக்கு போனாங்க, நலன் விசாரித்தாங்க, எப்படி இருக்கிறீங்க என்னன்னு பேசிட்டு அவருக்கு துஆ செஞ்சாங்க. லா பஅஸ தொஹூருன் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுடைய இந்த நோயின் மூலமாக உங்களுடைய பாவத்தை மன்னித்து அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துவான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. இல்லை நோயாளியை பார்த்தா இந்த துஆ செய்யணும், லா பஅஸ தொஹூருன் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துவான், உங்களை நோயை குணமாக்குவான், அல்லது இந்த நோயின் மூலமாக உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களை நல்ல மனிதனாக அல்லாஹ் மாற்றுவான் அப்படிங்கிறது துஆ துஆவுடைய கருத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் இந்த துஆ செஞ்சாங்க. அவர் சும்மா இருந்து இருக்கலாம். அந்த கிராமவாசி சொன்னாராம், எங்க என்ன சொன்னார்? எங்க ஒரு ஒரு வயது முதிர்ந்த ஒரு கிழவனை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு ஜுரம் இது, எங்க நான் கபருக்கு போற வரைக்கும் இந்த ஜுரம் என்னை விட்டு போகாது அப்படின்னாராம். இது வரைக்கும் அவர் நிராசை அடையிட்டார். என் நோய் எங்கிருந்து சரியாக போகுது அப்படின்னு அவரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாரு, எங்க யா ரசூலல்லாஹ் என் நோய் எங்க சரியாக போகுது, நான் கபருக்கு போற வரைக்கும் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வந்துடுச்சு. அப்படின்னா அப்படியே இருக்கட்டும்ட்டு போயிட்டாங்க. யாருமே உனக்கு நல்லது கிடைக்கணும் ஆமின்னு சொல்லி வைக்கணும், எங்க எனக்கு போய் அது எங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு போய் மறுநாளே அவர் மூத்தா போயிட்டார்.
அப்போ துஆ செய்கிறாங்களா, அல்லாஹ் உங்களுக்கு சரியா நோயாளியை போய் பார்க்குறோம். சில பேர் அப்படி இருந்தா எங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது, அல்லாஹ் சரியாக்கிடுவா. இந்த நல்ல எண்ணம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் எல்லா நேரத்திலும். உலகத்துரிய எல்லா காரியங்களும் நமக்கு இருக்கணும். அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் என்னை தோல்வி அடைய வைக்க மாட்டான், அல்லாஹ் எனக்கு நல்லதை தான் கொடுப்பான், அல்லாஹ் என்னுடைய நலவுக்குத்தான் அல்லாஹ்வுடைய எல்லா ஏற்பாடுகளும். நான் ஒரு கஷ்டப்படுறேன், அதுவும் என்னுடைய நலவுக்கு தான் அப்படிங்கிற எண்ணம், ஒரு நல்ல எண்ணம் நம்முடைய மனசில் இருக்கணும். ஒருபோதும் அல்லாஹ் மீது ஒரு தப்பான எண்ணம், எங்கேருந்து அல்லாஹ் செய்ய போகிறான், எங்கேருந்து அல்லாஹ் கொடுக்க போகிறான், எங்கே என் கவலையை போக்க போகிறான், எங்கே என் நோயை நீக்க போகிறான் அப்படிங்கிறத இந்த தவறான எண்ணம் அல்லாஹ்வின் மீது நமக்கு இருக்கவே கூடாது. எந்த சமயத்திலும் இருக்கக்கூடாது. எல்லா நேரத்திலும், உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமை நாளிலும் அல்லாஹ்வின் மீது நல்ல எண்ணம் இருக்கணும். நாளை மறுமை நாளில் ஒரு மனிதனை அல்லாஹ் நரகத்துக்கு இழுத்துட்டு போவாங்களாம். நரகத்துக்கு இழுத்துட்டு போகும்போது ஒரு மனிதன் அல்லாஹ்கிட்ட சொல்லுவானா, யா அல்லாஹ் உன்னை பற்றி நான் இப்படி நினைக்கலையே அப்படின்னுவானா. என்னை பற்றி நீ நினைக்கலையா, அப்படி என்ன நினைச்ச அல்லாஹ் கேட்பான். அவனை நரகத்துக்கு இழுத்துட்டு போகிறாங்க. அவன் திரும்பி அல்லாஹ் இடத்துல பேசுவானா, யா அல்லாஹ் நீ என்னை இப்படி பண்ணுன்னு நான் நினைக்கலையே, என்னை நரகத்துக்கு அனுப்புவான்னு நான் நினைக்கலையே. அப்போ அல்லாஹ் கேட்பானா, அப்ப என்ன நினைச்ச நீ? யா அல்லாஹ் நீ என்னை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவேன்னு தான் நான் நினைச்சேன், உன் மேல நான் நல்ல எண்ணம் தானே வச்சேன், நீ என்னை நரகத்தில் போட்டுருவ, வேதனை செய்வ, அதாபு கொடுப்ப அப்படிலாம் நான் நினைக்கல, நீ என்ன மன்னிச்சிடுவ, எனக்கு சொர்க்கத்தை கொடுப்ப, நரகத்தில் போட மாட்டேன்னு நான் உன் மேலே நல்ல எண்ணம் வச்சிருந்தேன். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, அப்படியா, இவனை விடுதலை செஞ்சிருங்க, நரகத்தில் விடுதலை செஞ்சிருங்க, இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. அப்போ நம்ம எல்லா சமயத்திலும் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கணும், நல்ல எண்ணம் வைக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் துவண்டு போயிடக்கூடாது. இந்த கஷ்டம் வந்துச்சா நான் மௌத்தாகிற வரைக்கும் இப்படித்தான் இருக்கும் நினைக்கக்கூடாது. எப்படி இரவு பகல் மாறி மாறி வருதோ அது மாதிரி சில சோதனைகள், சில சங்கடங்கள் நம்முடைய படிப்பினைக்காக, அல்லது சில சமயங்களிலே நாம் ஏதாவது தவறில் சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருப்போம், அதெல்லாம் தௌபா செஞ்சு மீண்டு வருவதற்காக சில வாய்ப்புகளை, சில சோதனைகள் அல்லாஹ் கொடுப்பான். அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. இத்தனை நான் கபருக்கு போகிற வரைக்கும், அந்த சாபி சொன்னார் இல்லையா கிராமவாசி, நான் கபருக்கு போகிற வரைக்கும் இந்த ஜுரம் என்ன விடாதுங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் மீது நான் முழுமையாக நம்பிக்கை வைக்கணும், அல்லாஹ்வின் மீது முழுமையாக நல்லெண்ணெய் வைக்கணும். எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால், நம்ம எவ்வளவோ பாவங்கள் செய்திருந்தாலும் கூட அல்லாஹ் என்னை மன்னிப்பான். அதிகமாக பாவம் செஞ்சிட்டோம், நம்ம என்ன நல்லா நினைக்கணும்? அல்லாஹ் என்னை மன்னிப்பான். அதுக்காக தவறு செஞ்சிட்டே இருக்கிறது இல்லை. ஆனால் அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை வைக்கணும், நல்லெண்ணம் வைக்கணும். அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுவான், அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் என்னை ஒருபோதும் என்னை சிரமத்திலே சிக்கல்ல மாட்டி விட மாட்டான், அந்த சிக்கல்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் என்னை வெளியாக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை நல்ல எண்ணம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்விடத்துல கேட்கணும், நிறைய கேட்கணும். எல்லா நலவான விஷயங்களையும் எல்லா நல்லதையும் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். யார்கிட்ட கேட்க போகிறோம்? நம்ம கொடுப்பதற்கு தகுதியான ரப்புக்கிட்ட தான் நாம் கேட்குறோம். என்ன குறை அவன் அவனோட ஆட்சியில், அவனோட கஜானாவில் என்ன குறை? எதுவுமே கிடையாது. அவனுடைய கஜானா அல்ல அல்ல குறையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆரம்ப உலக ஆரம்பத்திலிருந்து கியாமத் நாள் வரை எல்லா மனிதர்களும் மற்ற ஜீவராசிகளும் எல்லாம் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தி தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கும்படி அல்லாஹ்விடத்திலே கேட்டு அல்லாஹ் எல்லோருடைய தேவையும் பூர்த்தி செய்து கொடுத்து எல்லாருடைய ஆசையையும் நிறைவேற்றி கொடுத்தாலும் கூட அல்லாஹ்வுடைய கஜானாவில் எப்படி ஒரு கடல்ல ஒரு ஊசியை முக்கி எடுத்தால் எவ்வளவு குறைவு அந்த கடலிலே ஏற்பட்டு விடுமோ அந்த அளவு கூட அல்லாஹ்வுடைய கஜானாவில் குறைவு ஏற்படாது. ஒரு கடலில் போய் நிற்கிறோம், ஒரு குண்டு ஊசி முக்கி எடுக்கிறோம், அந்த குண்டு ஊசி முனையில் எவ்வளோ தண்ணி இருக்கும்? அந்த ஒரு ஒரு சொட்டு அல்ல, கால் சொட்டை விட குறைவாகத்தான் அந்த குண்டு ஊசியுடைய முனையில் இருக்கும். அந்த அளவு தண்ணி எடுத்தால் கடலில் என்ன குறைவு ஏற்பட்டு போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எல்லாரும் தங்களுடைய ஆசையை தேவையை நிறைவேற்றி கொடுக்கும்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்து விட்டாலும் கூட அல்லாஹ்வுடைய கஜானாவில் அந்த கடல்ல இருந்து தண்ணியை முக்கி எடுத்தால் அந்த கடல் நீரில் எவ்வளவு குறைவு ஏற்படுமோ அந்த அளவு கூட அல்லாஹ்வுடைய கஜானாவில் குறை ஏற்படாது. இப்போ அதனால் நாம் அல்லாஹ் மீது நல்லெண்ணெய் வைக்கணும். எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நலவான ஹைரான எல்லா விஷயங்களும் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். கேட்டுட்டு அல்லாஹ் எனக்கு கொடுப்பான், அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல எண்ணம் நமக்கு இருக்கணும். அதனால எந்த சமயத்திலும் சரி நாம் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வை நல்லெண்ணம் வைத்தவர்களாகவே இருக்கணும். அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் என்னை க கஷ்டத்திலிருந்து மீட்டெடுத்துருவான், இந்த சிரமங்கள் கொஞ்ச காலத்துக்கு தான், இந்த பிரச்சனைகள் கொஞ்ச காலத்துக்கு தான், அல்லாஹ் என்னை இதிலிருந்து வெளியாக்கிடுவான் அப்படிங்கிற நல்ல எண்ணம் இருக்கணும். நாம் அல்லாஹ்வின் பக்கம் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்காக இபாதத்துகளை, துஆக்களை, திக்ருகளை, சதகாக்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். இதுதான் ஒரு முஃமினுக்கு சிறந்த வழிகாட்டுதல். அப்படி செய்கிறது இருக்கு, அல்லாஹ் மீது நல்ல எண்ணம் வைக்கிறது இருக்குது, ஒரு பெரிய இபாதத் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால் நாம் அல்லாஹ் மீது எந்த சமயத்திலும் நாம் நிராசை அடையவே கூடாது. ஹம்மாது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஹம்மாது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மறுமை நாளில் ஒரு கால் வாய்ப்பு கிடைக்காது, ஒரு கால் என்னுடைய கேள்வி கணக்கை, நான் உலகத்தில் வாழ்ந்த என்னுடைய ஹிசாபை, என்னுடைய கேள்வி கணக்கை ஒருத்தர் வந்து உங்கள் அத்தா அம்மா கேட்கட்டுமா இல்லை அல்லாஹ் கேட்கட்டுமான்னு என்கிட்ட கேட்டா, உன்னுடைய கணக்கு உலகத்தில் வாழ்ந்த உன்னுடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் கேட்கட்டுமா இல்லை உன்னுடைய பெற்றோர்கள் கேட்கட்டுமா என்று கேட்டால் நான் சொல்லுவேன், என்னுடைய ரப்பே என்னுடைய கேள்வி கணக்கை கேட்கட்டும், என்னுடைய ரப்பே என்னுடைய கேள்வி கணக்கை கேட்கட்டும். ஏன்னா சில சமயத்தில் பெத்தவங்க கூட சில சமயத்தில் சறுக்கிடுவாங்க, ஆனால் ரப்பு நம் மீது முழுமையான இரக்கமுடையவன், நம்மளை ஒரு காலம் வீணாக்க மாட்டான். ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமை நாளில் நம்மளாம் நிற்க வச்சு யார் கேள்வி கேட்பாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தான் கேட்பான். அல்லாஹ் தான் கேட்பானா? வேற யாரும் கேட்க மாட்டாங்களா? இல்லை இல்லை, அல்லாஹ் தான் கேட்பான். அப்போ அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு சிரிச்சாராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம், ஏன்பா சிரிக்கிற? இல்லை யா ரசூலல்லாஹ், மற்ற யாராவது கேட்டால் கூட கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், நம்ம கேள்வி கணக்க வேற யாரா கேட்டா கூட கஷ்டம் இருக்கும், ஆனால் ரப்பு கேட்டான்னா லேசா தான் கேட்பான். ஏன்னா அவன் நம்ம மீது இரக்கமுள்ளவன், நம்ம மீது அதிகமான ரஹ்மத்துடையவன். அவன் நம்மளை நரகத்துக்கு போன்னு சொல்ற மாட்டான், எப்படியாவது நம்ம சொர்க்கத்துக்கு அனுப்புறது தான் அல்லாஹ் முயற்சி செய்வான் அப்படின்னு அந்த கிராமவாசி சொன்னாராம். அதனால நம்ம அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான், நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான், நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குவான் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரப்பின் மீது முழுமையான நல்லெண்ணம் வைத்தவர்களாக உலகத்தில் வாழக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.